என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை அழுத்தி அழுத்தமாக அடித்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இது என் மீது சத்தியம் என்றே நீ வைத்து கொள்ளலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இன்று இரவு நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. வராகி தாயின் சத்திய வாக்கு என்பதனை முதலில் நினைவில் கொண்டு அதன் பிறகு நீ என்னவென்று கேட்க தொடங்கு. என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக நீ நம்ப மறுத்தாலும் சரி, இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று சொன்னாலும் சரி, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது மட்டும்தான் உண்மை. இந்த நேரம் உன் தாயின் அன்பு வார்த்தைகளை நீ தெளிவாக கேட்டுவிட்டாயானால் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனையும் சரியாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவுபடுத்திக்கொள். இன்று இரவில் நடக்கக்கூடிய விஷயம் அத்தனை பெரிய மாற்றத்தை உனக்குள்ளும் உன் குடும்பத்திற்குள்ளும் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதிலும் கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நமக்கு எதையாவது கஷ்டத்தை கொடுத்து விடுமோ என்று பயந்து விடாமல், எப்பொழுதாவது கொடுக்கின்ற இந்த சந்தோஷத்தை போல நமக்கு எதையாவது கொடுக்குமா என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை என்னவென்று கொடுக்கும் அல்லவா? நீ விரும்பி நின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுதும் உன் தாயானவள் என் மூலமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்லதொரு மாற்றத்தை உணர்ந்து கொண்டு நல்லதொரு திருப்பத்தை உன் கண் முன்னால் நடத்திவிட்டு நிச்சயமாக இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்பேன் என்று பல முறை உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். அந்த வகையில் இப்பொழுது உன் முன்னால் நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய திருப்பங்களையும் ஒரு சேர கொடுக்கத்தான் போகின்றது.
நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உன்னை ஒரு நாளும் விட்டுவிடப் போவது கிடையாது. இது எனக்கு நடக்கவே வேண்டாம் என்று நீ நினைத்தாலும் கூட அது உனக்கு நல்லது எனும் பொழுது அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போகாது. இந்த வராகி அதை நடத்தி தராமல் வேறெங்கும் செல்லவும் மாட்டேன். என் குழந்தையே, எந்த நேரமும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயமும் நம் வாழ்க்கையில் நடப்பதில்லை. காரணமில்லாமல் தெய்வம் எதையுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நடத்தி கொடுப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக என்றும் இந்த சூழ்நிலையில் நான் பயணிக்கிறேன். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ கேட்டாலும் அதை நான் ஒருபொழுதும் உனக்கு மறுத்தது கிடையாது. என் பிள்ளையினுடைய ஆசைகளை நான் ஒருபொழுதும் முடியாது என்று சொன்னது கிடையாது. ஆனால் உன் ஆசையிலும் நீ கேட்கின்ற விஷயத்திலும் நியாயம் இருக்கிறதா என்று அம்மா எப்பொழுதும் பார்க்கத்தான் செய்வேன். எது சரியோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். எது நல்லதோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நீ வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்ற பொழுதிலெல்லாம் அதையெல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அந்த நேரத்தில் கோட்டை விட்டு நின்று விட்டாய். அதனால்தான் இப்பொழுது இத்தனை பிரச்சனைகளையும் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இன்னமும் குறிப்பாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் என்றால் அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை என்ற ஒன்று துளியளவு கூட இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவருக்குள்ளும் நிச்சயமாக ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கின்றது. ஆனால் இது எதுவுமே உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களால் நடந்தது கிடையாது.
வெளியிலிருந்து வருகின்ற சில மனிதர்கள் தூண்டி விடுகின்ற சில விஷயங்களால் தான் இது நடந்திருக்கின்றது. அப்படியானால் இதனை என்னவென்று நீ இப்பொழுதே கண்டுபிடித்து இந்த விஷயத்தை சரி செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை ஒருவரால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்றால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை என்பது எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். நான் இங்கு நிறைய குழந்தைகளை பார்த்து விட்டேன். ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களை உடன் பிறந்த உறவுகளை சேர விடாமல் அவர்களுக்குள் எப்பொழுதுமே சண்டைகளையும் சச்சரவுகளையும் மூட்டிக்கொண்டே இருப்பார்கள். இதனால் அவர்களுக்கு என்ன நன்மை நடக்கும் என்று தெரியாது. ஆனால் யாரும் ஒற்றுமையாக இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. அந்த அளவிற்கு கெட்ட எண்ணங்களை மனதில் சுமந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களையும் நான் பார்த்து விட்டேன். இப்படி இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் சரி, நாம் எப்பொழுதுமே நம் குடும்பத்தோடு தான் அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம். நம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு தான் அந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள நினைக்கின்றோம். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் நமக்கு எந்த அளவில் நன்மைகளை கொடுக்குமோ அந்த அளவில் நன்மைகளை கொடுத்து, எந்த அளவில் வேதனைகளை கொடுக்குமோ அந்த அளவில் வேதனைகளையும் சேர்த்துதான் கொடுத்திருக்கின்றது. உன்னை யாரும் பாவம் பார்க்கவில்லை, உன்னை பார்த்து யாரும் இரக்கப்படவில்லை. ஆனால் நன்றாக நடித்தார்கள் என்று சொல்லலாம். உன்னை பார்த்து இரக்கப்படுவது போலவும் நீ கஷ்டப்படுகிறாய் என்று சொல்வது போலவும் நன்றாக நடித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ தெளிவான புரிதலில் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உனக்கே இவர்களை பற்றிய பல விஷயங்கள் தெரிய தொடங்கிவிட்டது. இவர்கள் யார் என்றும் நீ சரியாக கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இதற்கு மேலும் இவர்களிடத்தில் நாம் சிக்கிவிடக் கூடாது என்பதும் உனக்கு தெளிவாகி விட்டதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை உணர்ந்து உனக்காக உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விட வேண்டும். வேண்டும் என்றே ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைப்பவர்களும் வேண்டும் என்றே அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தலையிடுபவர்களும் எப்பொழுதுமே தன் குடும்பத்தை கவனிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு சுற்றி சுற்றி அங்கு பிரச்சனைகள் இருக்கும். அதை கவனிக்காமல் அடுத்தவர்களை கவனித்து அத்தனையையும் கோட்டை விட்டு விட்டு கடைசியில் கண்ணீர் விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் என் குழந்தையே, இதற்கெல்லாம் நீ கலங்கி நிற்காதே. இந்த விஷயத்திற்காகவெல்லாம் நீ மனமுடைந்து நிற்காதே. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் நிச்சயமாக உன்னை இனிமேலாவது சரியானபடி நல்வழிப்படுத்தட்டும். உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் நீங்கப் போகின்றது. அதுதான் இன்று இரவு உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக இருக்கப் போகின்றது. அம்மா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் குழந்தையே, தன்னுடைய சொந்த புத்தியினால் எதையும் யோசிக்க தெரியாதவர்கள் அடுத்தவர்களின் சொல் புத்தியை கேட்டாவது திருந்த வேண்டும். அப்படி ஒரு மாற்றம் உன் குடும்பத்திற்குள் வரப்போகின்றது. உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு இந்த வராகி யாராவது ஒருவர் ரூபத்தில் சென்று உன்னுடைய அருமையையும் குடும்பத்தினுடைய அன்பையும் என்னவென்று உணர்த்தப் போகின்றேன். அதை நான் சரியாக செய்துவிட்டால் நிச்சயமாக உனக்கும் உன் உடன் பிறந்த உறவுக்கும் இடையில் இருக்கின்ற ஒற்றுமை அதிகரிக்கும். இதை நடக்கவே கூடாது என்று தடுத்து நிறுத்த நினைத்தவர்களும் உடன் பிறந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடாது என்று நினைத்த இந்த கேடுகட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியிலும் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுக்கின்றேன். தான் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரிந்துதான் எல்லோரும் செய்கின்றார்கள். நான் தெரியாமல் செய்து விட்டேன், அறியாமல் செய்து விட்டேன், புரியாமல் நடந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு இங்கு வாய்ப்பே கிடையாது. என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சரியான பதிலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடக்கும் என்பதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? அதனால் என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் தாயானவளினுடைய அன்பு அங்கே நிறைந்து இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் குடும்பத்தின் ஒற்றுமை நிறைவாக இருந்து விட்டாலே அங்கு பாதி பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். அந்த ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி தருகின்றேன். எதற்கும் கலங்காமல் இரு. என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதை எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக மாற்றி தருகின்றேன். நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் உனக்கு நான் எடுத்துச் சொல்கின்றேன். எந்த நேரத்திலும் எதையும் இழந்து விடாமல், எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் நீ நம்பிக்கையோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். இந்த சூழ்நிலைகள் மாறி இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணினால் மட்டும் போதுமா? அது கிடைப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும் அல்லவா? உன் உடன் பிறந்த உறவின் மனநிலையை நான் மாற்றுகின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு நன்மைகளை செய்திருக்கிறாய் என்பதனை நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இல்லை, அவர்களின் மீது கொண்ட அன்பினை ஒரு துளி அளவும் குறைக்காமல் நீ மீண்டும் மீண்டும் அந்த அன்பினை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அது போதும். வேறு எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லாமும் நல்லதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுப்பதாகவும் இனி நிச்சயமாக இருக்கும். அத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் உறவுகள் எல்லாம் மீண்டும் துளிர்க்க தொடங்குகின்ற நேரம் வந்துவிட்டது. எல்லோருக்குமே ஒரு வயது வரும் பொழுது தாம் செய்தது எத்தனை தவறு என்று புரியும். அதுவும் புரியவில்லை என்றால் அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் புரிந்து கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.